ராமானுஜாய ராமான நாராயணியம் இருபத்தி ஓராவது தசகம் பதினோராவது பன்னிரெண்டாவது ஸ்லோகங்களை பார்ப்போம் இதோடு இந்த தசகம் நிறைவு புரிகிறது எப்படி இருக்கு சர்வைஹீ திரபாபிகி சர்வைஹி துபாஹதி கிரேகை उड़ू प्रकारही ही ग्रहाइ ही जै आदि के रूप आवायबेश अभिकल्पिया बनाई हैं तम सिंधु बार वपूजा मगताम उपास्या संज्ञासुरुंधी नारकम ममसिंधु सागिन सर्व वही हैं उडुप्रकरैः उडुप्रकरैः ग्रहैः च पुच्छ आदिकेष्वयवेषु अभिकल्प्यमानैः त्वं शिंसु शिंसु शिंसुमारवभुषा मगताम् उपास्य सन्ध्यासु रुन्धिरकं मम सिन्धुसायिन् சிந்து சாயன்னு பெருவான சிந்து சாயின்னா கடலில் துயில்பவரே நம்ம பார்க்கடலில் துயில்பவனே அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம் சர்வ துருபாதிபிகி உடுப் உடுப்பிரகரை எல்லா துருவன் முதலான நட்சத்திரங்களும் துருவ நட்சத்திரம் சொல்லுவோம் இல்லையா அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உடுப்பிரகரை நட்சத்திரங்கள் எல்லாம் கிரேஹ் கிரகைகி மற்றும் கிரகங்கள் இவற்றை புச்ச ஆதிகேஷு வால் முதலிய அவயவேஷு அவயவங்களாக கொண்ட சிம்சுமாரவபுஷா சிம்சுமார மீன் வடிவத்தில் தம் முன்னை அபிகல்பிய கற்பனை செய்து கொண்டு மகதாம் மகான்கள் சந்தியாசு உதய மதிய அஸ்தமனங்களில் அது மூன்று சந்திகளிலும் உபாசகா உபாசிக்கிறார்கள் மாம என்னுடைய நரகம் வேதனைகளை ருந்தி போக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் என்னுடைய தோ என்னுடைய வேதனைகளை போக்க வேண்டும்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார் பொதுவான அர்த்தம் படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு பார்க்கடலில் துயில்பவனே எல்லா துருவன் முதலான நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்கள் இவற்றையெல்லாம் வால் முதலிய அவயவங்களாக கொண்ட சிம்சுமார மீன் வடிவத்தில் உன்னை கற்பனை செய்து கொண்டு மகான்கள் உதய மதிய அஸ்தமனங்களில் அது மூன்று வேளைகளிலும் உபாசிக்கிறார்கள் என்னுடைய வேதனைகளை உந்தி போக்க வேண்டும் நிற போட்டிருக்கு நம்ம வேதனைகள்னு புரிஞ்சுக்கலாம் இங்கிலீஷில் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் த்ருவா த போல் ஸ்டார் அண்ட் ஆல் த குரூப்ஸ் ஆஃப் ஸ்டார்ஸ் அண்ட் பிளானட்ஸ் ஆர் இமேஜின்ட் ஆஸ் ஃபார்மிங் த லிம்ஸ் அண்ட் டெய்ல் ஆஃப் த கிரேட் ஃபிஷ் சிம்சுமாரா இன் தட் ஃபார்ம் யூஆர் மெடிடேட்டட் அப்பா பை தி என்லைட்டன்டு ஒன்ஸ் ஆல் தி த்ரீ சந்தியாஸ் O Lord, reposing on the milk ocean, designed to eradicate my suffering and my sins. so we have mentioned only suffering, but in English my sins also mentioned. Let us see what all the things that match us. Sindhusain is the one who is reclining on the ocean. Sarvaihi. ధ్రువాది ధ్రువ ఎక్సెట్రా ఉడు ప్రక బుడు ప్రకరై ఉడు ప్రకరై అండ్ స్టార్స్ సో ఆల్ స్టార్స్ ఇన్క్లూడింగ్ ధృర్వ ఆల్ స్టార్ ఆల్ దృర్వా లైక్ స్టార్స్ గ్రహై చ పుచ్చ ఆదికేషు అవయవేషు అవికల్ప్యమానై అవికల్ప్యమానై They are, they are imagining this Dhruva and and rest under the planets as pucha adhikeshu. Pucha means the tail, and adhikeshu Avayaveshu and the rest of the avayam. Left of the body parts of simsumara the big fish. So you are, you are visualized as a simsumara fish. हू स्टे एंड अदर आर्गन आर् ध्रुवन नक्षत्र एंड रेस्ट ऑफ दक्षत्र आल्सो द्लान्स लाइक दट इ द इमेजि बपुषा मीन इन दट फॉर्म दे इमेजि महता संध्यासु इन आी पार्ट्स ऑफ द डे द डा द मिडे आंड द ईविंग सनसेट सो इन ऑल दि ओकेशन दे आर्शिपिंग यू सिंधु साइन यू मेन्शन एलिया मम नरक मई सफरीस ऋण दी स्टॉप दिस्ज द मीनिंग ऑफ द स्लोक इट द स्लोक नो सर्व ध्रुवादि उडु प्रखर ग्रह उच्च आदि केहू अवयवेरु अविकल्प्य भार्णई तुम सिम्सु भारव पुजा मगधां भूपस्यः संध्यासुरं दिनरकम मम सिंधुसाहिन् लेट अस सी द ट्वेल्थ श्लोका द लास्ट श्लोका ऑफ द दशक पातालभूपातालमूलभुवि भवन्तं लोलगेककुण्डलविराजि सहस्रशीर्षं नीलाम्बरं धृतहलं भुजग अङ्गनाभिः जुष्टं भजे हरगदान् गुरुहे गुरुगेह नाथगुरुहेहनाथ पातालमूलभुवि शेषतनुं भवन्तं लोलगेककुण्डलविराजिसहस्रशीर्षं नीलाम्बरं धृतहलं भुजग अङ्गनाभिः जुष्टं भजहरगदहन् குரு ஹே குரு கேகநாத குரு கேகநாத் குருவாகிறப்ப அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பாதாள மூலபூவி பாதாளத்தின் அடித்தளத்தில் சேஷதனும் ஆதிசேஷன் வடிவில் பவந்தம் கிரிக்கிறாய் லோல அசைந்தாடும் ஏக குண்டல ஆயிரம் முகங்களுடன் விராஜி பிரகாசிக்கிறாய் அது பாதாள லோகத்தின் அடிப்பகுதியில் சேஷனாக ஆதிசேஷனாக இருக்கிறாய் ஒரே ஒரு குண்டலம் அசைந்தாடுகின்ற ஆயிரம் முகங்களை உடையவனாக இருக்கிறாய் பிரகாசிக்கிறாய் நீலாம்பரம் நீலவண்ண வஸ்திரம் அணிந்திருக்கிறாய் திருதகாலம் கலப்ப என்ற ஆயுதத்தை ஏந்தியிருக்கிறாய் புஜக சர்பராபிகி கண்டிகைகளால் சர்ப் சர்ப கண்டிகைகளால் ஜுஷ்டம் தொழப்படுகிறாய் பஜே உன்னை வணங்குகிறேன் குரு கேகநாத குருவாயூரப்பனே கதானு என் நோய்களையெல்லாம் அற தீர்க்க வேண்டும் இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் மொத்தமாக அர்த்தம் மொத்தம் படிக்கிறேன் பாதாளத்தின் அடித்தளத்தில் ஆதிசேஷன் வடிவில் இருக்கிறாய் அசைந்தாடும் குருகுண்டலத்தோடு ஆயிரம் முகங்களுடன் பிரகாசிக்கிறாய் நீலவண்ண வஸ்திரம் அழிந்திருக்கிறாய் கலப்ப என்ற ஆயுதத்தை ஏந்தியிருக்கிறாய் சர்ப்ப கன்னிகைகளால் ழப்படுகிறாய் பஜே உன்னை வணங்குகிறேன் குருவாயூரப்பனே என் நோய்களை தீர்க்க வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார் இந்த தசகத்தை முடிக்கிறார் இங்கிலீஷில் எப்படினு பார்ப்போம் ஐ ஒர்ஷிப் யூ ஆஸ் ஆதிசேஷா த கிரேட் சர்பண்ட் ஆர் ரிசைடிங் அட் தி பாட்டம் ஆஃப் பாத்தால் ஹேவிங் எ தௌசண்ட் ஹெட்ஸ் விச் ஷைன்ஸ் With a single ever querying earring, wearing a blue garment and having a plow as weapon are worshipped by Naga damsels, serpent serpent damsels. May you, O Lord of Guruyor, be pleased to relieve me of my ailments. Very simple. Let us see the words that match అట్ ది బాటమ్ ఆఫ్ ది పాతాల్ శేషభూతం భవంతం దేశభూతం భువి యు ఆర్ ఇన్ ది ఫార్మ్ ఆఫ్ ఆది ఆదిశేష భవంతం యు లోల ఏక కుండల విరాజి సహస్ర శీర్షం సహస్ర శీర్షం విత్ థౌజండ్ ఫేసెస్ యు ఆర్ విరాజి యువర్ యువర్ You are uh, what should I say? Uh, you are emitting rays. You are bright. Lola leka kundala. Lola means it is moving here and there. Like that, one kundala is visible, and it is uh, moving here and there. With that, thousand faces or thousand heads are there. You are with that. Neelambaram, You are wearing a blue garment. धृत हलम हलम द प्लव ध्रुत यु आर हॉलिंग इट सो यु आर हैविंग द प्लोव एज वेपन एंड यू आर कैरियंग इट भुजंग आंगना भी सारी भुजग आंगनानागी भुजगै बी सर्पन्ट आंगना भी लेडीज सो दे आर्ष्ट दे आर्शिपिंग यू बजे ऐम वर्शि ऐ एम प्रेईंग टू यू हद गदाने मै इल मैलमेंट्स हर प्लीज रिमूव दम प्लीज डिस्पर्स दिस् द रिक्वेस्ट अंड गुरु घे गुर घे हनानाथे गुरवायुरप्पने इट्स द मीनिंग ऑफ द श्लोक इट स्वीट द श्लोक अगेन पातालमूलभूमि शेषतनुभ लोलायेकुंडल विराजिहस्रशीर्षम नीलांबर धृतहल भुजग अंगनाभी जुष्टंबे हर गदान गुरगेहनाथ श्रीमते रामानुजाय नमः